ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றும் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நாம் விளக்கு ஏற்றும் பொழுது பொதுவாக தீப்பெட்டியை தான் பயன்படுத்தி தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். இப்படி ஏற்றும் பொழுது செய்யக்கூடாத சில தவறுகள், மற்றது தீபம் ஏற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம், அதனால் கிடைக்கக்கூடிய எண்ணிலடங்கா அதிர்ஷ்ட பலன்கள் பற்றி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஓம் தீப மகாலட்சுமியே நமோ நமக இந்த மந்திரத்தை, எளிய சக்தி வாய்ந்த இந்த தீப மந்திரத்தை சொல்லி விளக்கு ஏற்றணும். தீப ஜோதியில் இருக்க மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு இந்த மந்திரம் சொல்லப்படுகிறது. ஒளி வடிவத்தில் இருக்க மகாலட்சுமியை வணங்குகிறேன் என்பது தான் இதன் பொருளாக இருக்கிறது. நீங்கள் எப்போது விளக்கு ஏற்றினாலும் இந்த மந்திரத்தை சொல்லி ஏற்றினால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்த மந்திரத்தை சொல்றதால தான் இன்பமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். அதாவது துரதிர்ஷ்டங்கள் தரித்திரங்கள் நீங்கி சுபீட்சமான ஒரு சூழ்நிலை நிலவும். மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்துடன் 16 செல்வங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. கடன் தொல்லைகள் தீர்ந்து வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் பலிக்கும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தீபம் ஏற்றும் பொழுது சொல்ல மறக்கக்கூடாது. வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது முதல்ல ஒரு அகல் விளக்கை தீப்பெட்டியில இருந்து தீக்குச்சியை எடுத்து ஏற்றி விட்டதுக்கு பிறகு அந்த விளக்கை வைத்து தான் மற்ற தீபங்களை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. தீப்பெட்டியில இருந்து தீக்குச்சியை எடுத்து பற்ற வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சல்பர் எனும் வேதிப்பொருள் விளக்கில் இருக்கக்கூடிய நல்ல சக்தியை குறைப்பதாக நம்பிக்கை இருக்கிறது. விளக்கு ஏற்றும் பொழுது புனிதமான செயல், அதாவது முழு தூய்மையுடன் ஏற்றணும் என்பதற்காகத்தான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. அகல் தீபத்தை ஏற்றிய பிறகு அந்த தீபத்தை வைத்து நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, குபேர விளக்கு, குத்து விளக்கு, மணி விளக்கு போன்ற தீபங்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீபங்களுக்கு ஏற்ப நீங்கள் ஏற்றி வைக்கலாம். நிலைவாசல 2 அகல் தீபங்களை ஏற்றி வைக்கிறது நல்லது. சூரியன் மற்றும் சந்திரனின் அருள் ஆசியோடு குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைக்கும். பண்டைய காலங்களில் திண்ணைகளில் 2 அகல் தீபங்களை மாடத்தில் ஏற்றி வைப்பது வழக்கமாக இருந்து வந்தது. மாடத்தில் ஏற்றாவிட்டாலும் நிலைவாசலில் ஏற்றுவது ரொம்ப நல்லதா. மாடம் அமைத்து ஏற்றுவது இன்னும் சிறப்பானதாகத்தான் இருக்கிறது. அதே போல துளசி செடிக்கு அருகில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். மாடிப்படி இருந்தால் முதல் படியில் 2 விளக்குகள் ஏற்றலாம். சமையல் அறையில் அன்னபூரணி படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறது நல்ல. அதாவது வறுமை இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும், தனதானியத்திற்கு பஞ்சம் ஏற்படாது என்று சொல்லுவாங்க. எந்த தீபத்தை ஏற்றினாலும் அது நேராக நின்று சுடர் விட்டு எரியணும். ஒற்றை திரியை பயன்படுத்தாமல் 2 திரிகளை போடுவது நல்லது. குத்து விளக்கில் 5 முகங்கள் முழுமையாக எரிவது செல்வ செழிப்பை கொடுக்க வல்லது. வெள்ளிக்கிழமைகளில் இது போல ஏற்றலாம், லக்ஷ்மி அருள் கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.